Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க சிவஸ்ரீ. நம்ம கூட Brammasri Annasamy ஐயா அவர்கள் தான் இருக்காங்க. வணக்கம்.
வணக்கம்.
நீங்க நிறைய விஷயங்கள் பல வருஷங்களா இந்த Chozhi prasannam மூலியமா சொல்லிட்டு இருக்கீங்க. மக்களும் அதனால நிறைய பயனடைஞ்சிட்டு இருக்காங்க. இப்போ சனி வக்ர நிவர்த்தி நடக்க போறதுனால மிதுன ராசி நேயர்களுக்கு சனி வக்ர நிவர்த்தி அடையறதுனால அவங்களுக்கு இதுவரைக்கும் பார்த்துட்டு இருந்த ஒரு வேலையா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், இல்ல புதுசா ஒரு தொழில் துவங்குறதா இருக்கட்டும், அவங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு காலகட்டமா இது அமைய போகுது?
மிதுனராசி ஆன்மீக சகோதர சகோதரி, ஒரு அருமையான சந்தர்ப்பம். என்னுடைய அனுபவத்துல குரு பயிற்சி, சனி பயிற்சி, இந்த இரண்டு பயிற்சியுமே நம்முடைய வாழ்வுல ஒரு முக்கிய பங்காற்றுகின்றது. அந்த வகையில பார்க்கும்போது சனி பயிற்சியை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் பயிற்சியானதோடு அவர் வக்கரமானார். இப்பொழுது பாத்தீங்கன்னா வக்ர நிவர்த்தி அடைய போகின்றார். நவம்பர் மாதம் 28ஆம் தேதி மிதுன ராசியில் இருக்கக்கூடிய மிருகசிரீஷம் 3 4, மிதுன ராசியில் இருக்கக்கூடிய திருவாதிரை, மிதுன ராசியில் இருக்கக்கூடிய புனர்பூசம் 1 2 3. ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை சொல்றேங்க. ஒரு நல்ல வாய்ப்பு தாங்க. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அனுபவம், அந்த அனுபவம் தான் குரு. 1000 குரு இருந்தாலும் கூட அந்த அனுபவ குருவாகத்தான் உங்களுக்கு சனி பகவான். மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் கர்ம சனி பாக்கிய சனியாக மாறுகின்றது. அவருடைய பார்வை இப்ப 4 7ஆம் இடத்தை பார்க்கின்றது. அவரால் ஒரு பொன் வைக்கும் இடத்துல பூ வைக்கிற மாதிரி ஒரு நல்ல மாற்றத்தை, ஒரு நல்ல முன்னேற்றத்தை உங்களை அழைத்து சொல்வார். நான் சொல்லுவேன் அல்லவா, தேக பலமும் மனோபலமும் குறைந்த நேரத்துல இந்த நேரத்துல உங்களுடைய ஆரோக்கியத்தை எடுத்து அந்த தேக பலத்தை எடுத்து உடல்நிலையில கொஞ்சம் கவனமா இருந்து விட்டாலே போதும், நல்ல மாற்றங்களையும் நல்ல முன்னேற்றத்தையும் பெறுகிற சூழ்நிலையை பெருமாள் உங்களுக்கு வழங்குவார். ஏற்கனவே சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா மிதுன ராசியில பாத்தீங்கன்னா பாக்கிய சனியாக இருந்தார். அதே நேரம் அவருடைய பார்வை 4 8ஆம் வீட்டை பார்த்தார். அதற்கான பலனை தந்தார். ஒரு நல்ல அனுபவம். அந்த வகையில பார்க்கும்போது சனி பகவான் ஒரு குருவானாக, ஒரு ஆசானாக, ஒரு நமக்கு நல்வழி காட்டக்கூடிய ஒரு நண்பனாகத்தான் இருந்தார். அதே சனி பகவான் வக்கரமாகி கர்ம சனியாக பண்றார். கர்ம சனியாக இருக்கிற சனி பகவான் திரும்பவும் பாக்கிய சனியாக மாறுகின்றார். அருமையான ஒரு சந்தர்ப்பம். இழந்ததை திரும்ப பெறுவதோடு ஒரு நல்ல மாற்றத்தை பெறக்கூடிய சந்தர்ப்பம். அதே நேரத்துல சனி பகவானுடைய பயிற்சி மட்டுமே முழுமையான பலனை தந்து விடாது. குருவினுடைய நிலையை பார்த்தா குரு பகவான் அதிசரமாக விரைந்து வேகமாக மிதுனத்திலிருந்து கடகம் சென்று விட்டார். அதே நேரத்துல திரும்பவும் அவர் வந்து மிதுனத்துக்கு வந்து விடுவார். ஒரு 30-40 நாட்கள் அருமையான சந்தர்ப்பம். ஒரு பொன்பொருள் சேர்க்கையோடு திருமண யோகம் கிட்டுவதோடு ஒரு நல்ல வேலை அமைவதோடு நிம்மதியான சந்தோஷமான ஒரு வாழ்வை இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தியில மிதுனராசிக்காரர்கள் அடைவார்.
மிதுன ராசி நேயர்களுக்கு எந்த மாதிரி தெய்வ வழிபாடு நீங்க வந்து சொல்லுவீங்க? அவங்களுக்கு எந்த மாதிரி பரிகாரங்கள் செஞ்சா நல்லது?
நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணு அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை மனமுருக வழிபாடு செய்யுங்கள். அங்கிருந்து ஒரு 20-30 கிலோமீட்டர் இருக்கக்கூடிய அப்பைய குண்டா என்பது நல்லா குறிச்சிங்க. அப்பைய குண்டா என்ற இடத்தில் இருக்கக்கூடிய வெங்கடேச பெருமாள் பாத்தீங்கன்னா மகாவிஷ்ணு அபய கஸ்தத்தோடு இருக்கின்றார். அங்கு சென்று அவரை வழிபடுவது, மனமுருக வழிபடுவது, குறிப்பா பாத்தீங்கன்னா காலை நேரத்தை வழிபாடு பண்ணுங்க, மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை தருவார். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா பாக்கிய சனி முழுமையான நற்பனை தருவக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். நல்ல தொழில் அமையாமல் போராடிய உங்க வாழ்க்கைக்கு ஒரு நல்ல தொழிலையும் அமைத்து நிம்மதியான வாழ்வை தருவார்.